Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு பாரதிய கிசான் சங்கத்தினுடைய மாநில தலைவர் பார்த்தசாரதி இணைந்திருக்கிறார். சார், டெல்டா மாவட்டங்களில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கு. அதில் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மட்டுமே பன்னெண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்திருக்காங்க. பிற மாவட்டங்களில் நூற்றி முப்பத்தி ஏழு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்லாம் திறக்கப்பட்டிருக்கு. எங்கேயும் தேக்கம்லாம் இல்லை, கொள்முதல் செய்கிறோம், அதை வே விரைவாக ஏற்றி நகர்வு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மதுரை மாவட்டத்தில் இன்றைக்கி விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்களே, ஏன்?
அதாவது புள்ளி விவரங்களே விடுங்க, கண்ண கண்ணால் காண்பதே மெய் இல்லையா? ரோடு ரோடா பாருங்க, எல்லா ஊர்லயும் ரோட்ல நெல்லு கிடக்கான்னு பாருங்க. அந்த நெல்லு ஏன் கிடக்கு அப்படின்னா, இதுல வந்து ஒரு எங்களுக்கு வந்து நாங்க நம்ம கடைசியா பேசி ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. விவரம் என்ன சொல்ல வருதுன்னா, நீங்க முதல்ல சொன்ன மாதிரி இந்த சிவில் சப்ளை கார்பரேஷன் இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு அதுக்கு திறனில்லை அப்படின்னு ஒரு ஒரு ஏற்பாட்டை வந்து தமிழக அரசு செய்யுதோ அப்படின்னு எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. என்ன காரணம்னா, வட மாநிலங்கள்ல நெல் நெல் கோதுமை கொள்முதல்ல தனியார்கள் ஈடுபடுறாங்க. அந்த தனியார்களுக்கு பெரிய அளவுல அதுல வருமானம் இருக்கு. அதாவது கமிஷனாவோ அது ஹேண்ட்லிங் சார்ஜோ அதை வந்து விவசாயிகள்கிட்ட வந்து அவங்க கொடுக்கையில பணத்தை குறைச்சு கொடுக்கறது, இப்படி வந்து அவங்க தான் வந்து இந்த டெல்லியில மிகப்பெரிய அளவுல விவசாயிகள் சார்பில் போராட்டம்ன்ற கட்டமைச்சவங்க. கடைசியில போய் செங்கோட்டையில வந்து காலிஸ்தான் கொடியை ஏத்துனவங்க அவங்க தான். அந்த மஃபியாக்களுக்கு இங்க இருந்து இன்னைக்கு துணைக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்தாச்சுன்னா இன்னைக்கு சிவில் சப்ளை கார்பரேஷன் மூலமா இங்க வந்து நடத்துற மாதிரி நடத்தி அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அரசியல் புறமர்களும் சிவில் சப்ளை கார்பரேஷன் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இதை பார்த்து இந்த ஆட்சியாளர்கள் ஏன் இதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போக கூடாது அப்படின்னு தமிழகத்துல ஐந்து மிகப்பெரிய ஒரு நெல் அரவை ஆலைகளை கட்டமைச்சிட்டு இருக்காதான் எங்களுக்கு ஒரு தகவல் வருது. சிவில் சப்ளை சப்ளை கார்பரேஷன் சரியா வரல, அப்ப இந்த திட்டத்தை வேற வழி கொண்டு போவோம், மத்திய அரசு கொடுக்குற காசை கொண்டு போய் நாம வந்து ஒரு தனியார்ட்ட கொடுத்து வாங்கி அவ அடுத்த அதை சரி பண்ண மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி, ஆனா அதுல வந்து மிகப்பெரிய இடையில ஒரு மோசடி, விவசாயிகள் கொடுக்குற காசுல ஒரு மோசடி, அந்த ஹேண்ட்லிங் சார்ஜ்ல ஒரு மோசடின்னு மிகப்பெரிய ஒரு லாப நோக்கோட செய்யறதா ஒரு ஆதி ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தி எங்களுக்கு தஞ்சை பகுதியிலிருந்து வருது.
பார்த்தசாரதி, இப்போ ஒரு மிகப்பெரிய லாப நோக்கத்தோடு முறைகேடுகள் நடக்கிறதா சொல்றீங்க. இப்போ டெல்டா மாவட்டங்களில் நமக்கு சற்று நேரத்துக்கு முன்னாடி பேசின ஒரு விவசாயி சொன்னார், அங்கே ஒரு மூட்டைக்கு முப்பத்தி ஆறு ரூபாய், நாற்பது கிலோ மூட்டைக்கு முப்பத்தாறு ரூபா, சில இடங்களில் நாற்பது ரூபாய் வரைக்கும் கமிஷன் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, முறைகேடாக வாங்குறாங்கன்னு சொல்றாரு. இப்போ மதுரை மாவட்டத்தில் ஐம்பது ரூபான்னு சொல்றாங்க, சில இடங்களில் அறுபது ரூபான்னு சொல்றாங்க. ஏன் அந்த கமிஷனை கேட்குறாங்க? ஏன் விவசாயிகள் அதை கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க? கொடுத்து தான் ஆகணும், கொடுத்தாதான் கொள்முதல் செய்யணுங்கிற நிலைமை இருக்காங்க.
ஒரு மிக பின்தங்கிய மாநிலம்னு கருதப்படக்கூடிய ஒரிசாவுல இது மிக சரியாக திட்டமிடப்படுறதா எங்க பாரதிய கிசான் சங்கத்தோட நிர்வாகிகள் சொல்றாங்க. அதாவது அதாவது ஒரு விவசாயத்துறையில இவ்வளவு இடம் பயிரிடப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்த ஜிபிஎஸ் கருவி மூலமா எக்ஸாக்டா வந்து பாக்குறாங்க. அதோட அரவைனால முடிவு பண்றாங்க. எந்தெந்த சென்டர்ல இருந்து எவ்வளவு நெல் வரும்னு துல்லியமா கரெக்ட் பண்ணியாச்சுன்னா அந்த இடத்துல அந்த ஆள் வாங்குறதுக்கோ அதை வந்து சேமிக்கிறதுக்கு அங்க வேலையே இல்லை. களத்துல நெல்லு கிடக்கிறதுக்கே வேலை கிடையாது. நெல்லு வர ரெடியா ஏத்த வெயிட் போடுறதும் அடுத்த நிமிஷம் லாரியில ஏத்துறதும் ஒரு கண்டினியூஸ் நடத்துங்க. பேப்பர் நீங்க நடத்துங்க, நடக்கிறது ரொம்ப துல்லியமா நடக்குது. இங்க வந்து யோசிச்சு பாருங்க, ஒரு கார்பரேஷன் பஸ்ல டிரைவர் கண்டக்டர் இல்லாம அனுப்ப முடியுமா? ஒரு அத்தை கூலிக்காத டிரைவர் கண்டக்டர் போட்டு அனுப்புறான்ல. இந்த நெல் கொள்முதல் நிலையத்துக்கு நான் வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜேடி முன்னிலையில் நடத்தின கூட்டத்துல வந்து இந்த ஆரம் வந்து சொல்றாரு, எங்களுக்கு இந்த வருடம் ஆளே பற்றாக்குறை இல்லைன்னு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சொல்றாரு. ஆனா தீபாவளிக்கு முதல் நாள் வந்து மதுரை இந்த நாற்பது சென்டர்ல ஒரே ஒரு சென்டர் தான் அது பாரதிய கிசான் சங்கத்தோட கூடுதல் அழுத்தத்துல கட்டக்குளத்துல மட்டும் திறந்தாங்க. மீத எல்லாமே வந்து தீபாவளிக்கு ரெண்டு நாள்ல திறக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அந்த மேலிட பார்வையாளர் வரையில ஆள் போட்டாச்சுன்னு காமிக்கிறதுக்கு. எதற்காக இந்த துறையை வந்து இவ்வளவு பலகீனப்படுத்துறாங்கன்றதுக்கு எங்களோட நம்பிக்கையெல்லாம் இதை வந்து சிவில் சப்ளை கார்பரேஷன்ல இருந்து இதை எடுக்க போறாங்க.
நன்றி
அப்படி கொண்டு போனா தான் சிவில் சப்ளை இருந்து எடுக்க முடியும். அதுக்காக அதுக்காகத்தான் வந்து இப்ப இப்ப எல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதிகளோ லோக்கல் அரசியல்வாதிகளோ அதிகாரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நன்றி
இனிமேல் சாப்பிட போறது பெரிய பெரிய மசியா கேங்கு.
நன்றி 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 பார்த்தசாரதி, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.